என்ன சிங்கம் சிங்கம்னு சொல்லியே இப்படி பண்ணிட்டான்ப்பா. இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சா ரெண்டு விஷயம் இருக்க போகுது. விபரீத ராஜயோகம் உண்டாகும், தொழில் பிரம்மாண்டமாகும். அஷ்டம சனி உங்களுக்கு தொழிலில் பிரச்சனைகளை தருகிறார். சாயந்தரம் ஆறு மணி ஆனால் ஆட்டோ ஓடாது. தேவையற்ற பெண்கள் சகவாசத்தை உண்டு பண்ணுவார். ஸோ அப்போ பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். பேசும் பொழுது ஜாக்கிரதையாக பேசணும். நம்ம என்ன பேசுகிறோம் நம்ம தெரியுமா, நம்ம பஞ்சாயத்து பால்டால் குடிச்சிட்டானா.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் சிம்ம ராசிடா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசினால பிறந்ததுலேருந்து சிங்கம் சிங்கம்னு சொல்லி சொல்லியே நம்மளை நான் பாட்டுக்கு இயல்பாக இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் என்ன சிங்கம் சிங்கம்னு சொல்லியே இப்படி பண்ணிட்டான்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் கூட வெளியே சொல்லி அழ முடியாத ஒரு நிலைமை. இப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சாக ரெண்டு விஷயம் இருக்க போகுது. அது எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போறீங்கிறது இறைவனுக்கு தான் வெளிச்சம். என்ன ப்ராப்ளம்? ஒன்று அஷ்டம சனி. நான் நமது நியூஸ் நமது ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவர்களுக்குமே அனைவருக்குமே நான் சொல்லியிருக்கேன் என்ன, சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறு ஏழு கூடிய சனி எட்டில் மறைகிறார். இது எப்படின்னா, ஆறு குடையவன் எட்டில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். விபரீத ராஜயோகம் உண்டாகும். ஆறு குடையவன் எட்டில், ரைட். சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டு பதினொன்னு கூடிய புத பகவான். இந்த புத பகவான் ராசியாதிபதி சூரியனோடு சேர்ந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறார். பத்தாம் வீடு என்பது சுக்கிரனுடைய வீடு. மீடியாவில் இருக்கேன் சார், நான் யூடியூப்ல இருக்கேன் சார், நான் வந்து சின்ன திரையில இருக்கேன், வெள்ளித்திரையில இருக்கேன், எந்த திரையில இருந்தாலும் சரி நீங்க உலகறியப்படுவீர்கள். உங்களுக்கான ரசிகர் கூட்டம் உருவாகும். தொழில் பிரம்மாண்டமாகும். கேமரா, அட்வர்டைஸ்மெண்ட் அதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். சிம்மராசிக்காரர்கள் ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் நல்லா பண்ணுவீங்க. அந்த மூன்று பத்து குடைய சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். சூப்பர். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட கம்பெனி, சலூன், ஸ்பா, இந்த இந்த இது சொல்றாங்க இல்லையா, முடி கட் பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள், அழகுபடுத்தக்கூடிய ஃபேஷியல் அந்த மாதிரியான விஷயங்கள், காஸ்மெட்டிக்ஸ், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பண்ண பிரமாதமாக இருக்கு. எல்லாம் நல்லா இருக்கு. அஷ்டம சனி உங்களுக்கு தொழிலில் பிரச்சனைகளை தருகிறார். என்ன தருகிறார்? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாத மாதிரி, தெரியாத பத்திரங்கள்ல ஏதாவது கையெழுத்து போடுற மாதிரி, தெரியாத விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகிற மாதிரி, தேவையில்லாத ஒரு பிரச்சனை உருவாக்குறார். இதெல்லாம் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்.
உண்மையிலேயே ப்ராப்ளம் எதுன்னா, ராசியில கேது, ஏழுல ராகு. ஏழாம் இடத்தில் ராகு வரும் பொழுது தீர்த்தவாரி. சாயந்தரம் ஆறு மணி ஆனால் ஆட்டோ ஓடாது. சந்தோஷம். லிவர் ஹாஸ்பிட்டல் அங்கே தான் திறந்துருக்கு, ஓடி போய் படுத்துங்க நீங்களே. ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் இருக்கும் பொழுது வயிறு, லிவர், பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குவார். நண்பர்களே, நான் சொல்வதை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏழிலே ராகு வந்தால் சிற்றின்பங்களில் இன்பத்தை கொடுப்பார். சிற்றின்பங்கள், தேவையற்ற பெண்கள் சகவாசத்தை உண்டு பண்ணுவார். ஃபாரின் போயிடுவீங்க. முக்கியமாக சிம்மராசிக்காரர்கள் எல்லாம் ஃப்ளை பண்ணி பறந்துருவீங்க, ஒவ்வொரு நாடுகளுக்கு பறப்பீங்க. ஏழாம் இடத்துல ராகு பகவான் வரும்பொழுது குடும்பத்தில் பாம்பு வந்த மாதிரி. அப்போ நீங்கள் மனைவி உண்ட உறவு பிரச்சனையாகும், டைவர்ஸ். காதை திறந்தா அது என்ன குருஜி, காதை திறந்தா பின்ன என்ன பண்ணுறது? பெரும்பாலும் காதை மூடிட்டே வாழணும். அஷ்டம சனி வந்தப்போ காதை மூடனவங்க நீங்கள்லாம். எப்போ பார்த்தாலும் ஒரே திட்டிகிட்டே இருக்காங்கப்பா. வீட்டுக்குள்ளேயும் நிம்மதி இல்லை, வெளியோ நிம்மதி இல்லை. திறந்தா உடனே டைவர்ஸ், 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 டைவர்ஸு. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னு டைவர்ஸு? காப்பி சூடா இல்லைன்னா கூட டைவர்ஸ் தான். இது மாதிரியான பிரச்சனை இருந்தால் கூட பரவாயில்ல. ஏழாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது தேவையற்ற பெண்களுடைய தொடர்பு, உங்களுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்புன்னே கேட்பாங்க, அப்படின்னே கேட்பாங்க. You need to be most most careful in your activities. அடுத்ததாக செவ்வாய் பகவான் நாலு ஒன்பது கூடிய பாதகாதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாம் வீடாகப்பட்ட அயன சயன ஸ்தானத்தில் இருப்பதால் அவதூறுகள், பிரச்சாரங்கள், விஷமத்தனமான கருத்துக்கள் போன்றவை ஏற்படும். உங்கள் நண்பர்களே ஏதாவது ஒரு என்னடா நம்ம பஞ்சாயத்து பால்டால் குடிச்சிட்டானா, ஏ பஞ்சாயத்து நம்ம தெரியுமா, நம்ம பஞ்சாயத்து பால்டால் குடிச்சிட்டானா, இந்த மாதிரி நம்ம மக்களை அவதூறு பரப்புறதுக்குன்னே ஒரு டீம் வச்சிருக்கான். கேட்டால் அதுக்கு ஐடி ரூமு வார் ரூமுன்னு பேர் வச்சுருப்பான். அவதூறு பரப்புகிற வேலை அதான் அவங்க வேலை. அதெல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். பேசும் பொழுது ஜாக்கிரதையாக பேசணும். நம்ம என்ன பேசுகிறோம். ஸோ சிம்மராசிக்காரருக்கு கொஞ்சம் டஃப்பான பீரியடு, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஜாக்கிரதைனா இந்த மேக்ஸிமம் ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியா பெனாங் நகரிலே நமது ஸ்ரீமடம் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியா வாழ் மக்கள் வார வாரம் வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். நேரடியாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம்.
தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.